கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை ஏழை எளிய மக்களுடன் கொண்டாடி மகிழ்ந்த மத நல்லிணக்க ரம்ஜான் பெருவிழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை கடந்த 27 வருடங்களுக்கும் மேலாக செய்து வருகின்றனர். குறிப்பாக சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இந்து, கிறிஸ்து, முஸ்லிம் உள்ளிட்ட மும்மதத்தை சார்ந்த சமூக சேவையாளர்களை அழைத்து மத நல்லிணக்க தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான் பண்டிகைகளை ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் இந்த வருடம் ஏழை எளிய மக்களுடன் மத நல்லிணக்க ரம்ஜான் பெருவிழா கொண்டாட்டம் கோவை கரும்புக்கடை பூங்கா நகர் மஸ்ஜிதுல் இஹ்லாஸ் பள்ளிவாசலில் நடைபெற்றது. பாரத மாதா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம். கௌரி சங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் காது மற்றும் வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, ஆயில், சோப்பு, சப்பாத்தி மாவு, இயற்கை நூடுல்ஸ் உள்ளிட்ட அடிப்படை தேவையான அனைத்து மளிகை பொருட்களுடன் இனிப்பு மற்றும் கார வகைகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அகமது கபீர், ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்த் செய்தி தொடர்பாளர் அப்துல் ஹக்கீம், இஸ்லாமிய புத்தக நிலைய தலைவர் ஜக்கரியா, பூங்கா நகர் பள்ளிவாசல் தலைவர் அப்துல் அஜீஸ், சமூக சேவகர் அகஸ்டின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார்கள். மேலும் இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சமூக சேவகர் பர்கத் பாஷா, கேஜி மருத்துவமனை மருத்துவர் சபரி சுரேஷ் அவர்களுக்கு மனிதநேய பண்பாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இவ்விழாவில் சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க நலச்சங்கத்தை சார்ந்த Babu M Kennedy, Sahayaraj, Tamil Nadu meter auto Ismail Basha, Maulavi Nilamuddin உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் பாரத மாதா அறக்கட்டளை நிர்வாகிகள் பாலசுப்ரமணியம், குணசேகரன், தமிழரசன், இளங்கோ, ராஜேஷ், சரவணன், சுஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.